Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டின்னருக்கு லஞ்சுக்குள்ள ஒரு side dish தாங்க. பாவக்காய் மசாலா பண்ணலாங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேங்க. அரை கிலோ பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டேன். நான் காட்டிடுறேன். இது பாருங்கள், இது மாதிரி நம்ம மேலே இப்படி சீவிடலாங்க. பில்லர் வச்சு பண்ணால் ஓவராக அது சீவிட்டு வந்துடும். அதனால் லைட்டாக கத்தி வச்சு இப்படி பண்ணிவிடுங்க, நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக ரிங் ரிங்காக அறுத்துக்கலாம். உள்ளே ரொம்ப விதையாக இருந்தால், முத்துந்தாக இருந்தால் அது உள்ளே இருக்கிற விதெல்லாம் இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்துடலாம். இல்லை பிஞ்சாக இருந்தால் இந்த மாதிரியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நான் வந்து அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். காட்டுறதுக்காக தான் ஒன்று சாம்பிள் உங்களுக்கு வச்சேன். இது அப்புறமா நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கட் பண்ணிட்டேன். இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தோட நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த உப்பு வந்து இந்த எல்லா பாவக்காலையும் நம்மளுக்கு படணும். பாருங்கள், பிஞ்சாக இருக்கிறத நான் அப்படியே விட்டுட்டேன். விதை இருந்தால் இந்த மாதிரி எடுத்துருங்க. அவ்வளோதான், போட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பை தடவி ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா கழுவி நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். நல்லா 1/2 அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். இப்போ அரை ஹவர் ஆகிட்டுங்க. நம்ம இதை பாருங்கள், இதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டுரும் பாருங்கள், தண்ணி விட்டுருக்கோம். இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 5-6 வாட்டி இதில் இருக்கிற உப்பெல்லாம் எடுத்துடணும். 5-6 வாட்டி வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதை எடுத்துன்னு வரதுக்குள்ளே நம்ம அடுப்பை வச்சிடலாம். பாத்திரம் வச்சிட்டேன், அது சூடாகிட்டு இருக்கட்டுங்க ஒரு சைடு. இதை நான் இப்போ அலசிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், இதை நல்லா நான் புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இதில் தண்ணி வரல. இப்படி நம்ம நல்லா டைட்டாக புழிஞ்சு எடுத்துகிட்டு இப்படி வச்சிடணுங்க. சரிங்களா? இப்போது இதுவும் ஃப்ரை பேனும் சூடாகிடுது. இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நம்ம ஒரு அரை கப்பு அளவுக்கு எண்ணெய் விடுவோங்க. இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கசப்பே தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு அரை கப் அளவு, ஏன்னா பொரிச்சிட்டு இதுலேருந்து நம்ம எண்ணெய் எடுத்துடலாம். அதனால் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் லைட்டாக சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டுங்க, போட்டுடலாம்.
ரொம்ப கிறிஸ்பியாகவும் பண்ணக்கூடாது. நம்ம பண்ணுறது வந்து ரொட்டி இதுக்கெல்லாம் சப்ஜி மாதிரி வச்சு சாப்பிட்றதுங்க இது. அதனால் கொஞ்சம் மீடியமாக இருக்கும்போது ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். ரொம்ப கிறிஸ்பி தேவையில்லை நமக்கு. ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ எடுத்தால் 2 வெங்காயம் சேருங்க. கால் கிலோ எடுத்தால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சேருங்க. இப்போ நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 தக்காளி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ்க்கு 2 தக்காளி கட் பண்ணிக்கலாம். ஒரு பூண்டு ஒரு 10 பல் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு 2 பச்சை மிளகாவும் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பார்க்கலாம், இது ஃப்ரை ஆகும். பாருங்க, கலர் மாறிடுத்துங்க இந்த பாவக்காது. இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்லோ பண்ணிடலாம். இதுலேருந்து இந்த பாவக்காவை எடுத்துடலாங்க. எடுத்து ஒரு இப்போ இதில் இருக்கிற எண்ணெயை கொஞ்சம் குறைச்சிடலாங்க. ஏன்னா நம்ம அந்த பாவக்காவை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுவும் நம்ம செய்யும் போது எண்ணெய் விடும். அதனால் இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் எடுத்துடலாம். பாருங்கள், அரை கிண்ணம் ஊற்றணும். ஒரு கால் கிண்ணத்தை விட கொஞ்சமாக நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், இப்போ எடுத்து வச்ச இந்த 10 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா இது ஒரு கோல்டன் கலர் வரட்டுங்க. நல்லா அரோமா நல்லாயிருக்கும். இது பாவக்காய்க்கு பூண்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க, டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் சேர்த்துக்கோங்க. அரை கிலோனா ஒரு 10 பல், கால் கிலோனா 5 பல் அப்படி போட்டுக்கோங்க. அப்படியே குறைச்சிக்கோங்க. ஜாஸ்தி பண்ணிங்கன்னா 1 கிலோ அப்படி பண்ணிங்கன்னா அதை அப்படியே டபுள் ட்ரிபிள் ஆக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது 2 கொத்து இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் இந்த வெங்காயத்திலே போட்டுக்கலாம். 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுடலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம எடுத்து வச்ச தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி 2 தக்காளி போட்டுடலாங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. இது வதங்கும் போதே நம்ம 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாங்க.
அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு அவ்வளோவா மசாலா தேவையில்லை, அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இந்த மசாலா வாசனைலாம் போய் வதங்கி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வதங்கிடுதுங்க, பச்சை வாசனைலாம் போயிடுத்து. இப்போ நம்ம இந்த பாவக்காவை இதில் ஆட் பண்ணிப்போம். நம்ம வதக்கி வச்ச பாவக்காயில் வந்து எண்ணெய் பிரியங்க, அதனால தான் நான் எண்ணெய் கொஞ்சமாக விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா பரட்டிட்டு நம்ம மூடி வச்சுருவோம். ஸ்லோ ஃபயரில் வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம், இல்லைன்னா ஒரு 3 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடுங்க. கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். பார்த்துங்க, இது வந்து ரொட்டிக்கு, தயிர் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. லஞ்சிலலாம் பேக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். நீங்கள் சுகர் பேஷண்ட்காரங்களாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சிம்பிள், ருசி ரொம்பவே நல்லா ருசியாக இருக்குங்க. இது கசப்பாகவும் இருக்காது ஜாஸ்தி. ஏன்னா நம்ம இதை நல்லா கட் பண்ணி ஒரு அரை ஹவர் உப்பில் போட்டு பரட்டி வச்சோம். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் பண்ணியிருக்கோம். அதனால் கசப்பாகவும் இருக்காதுங்க உங்களுக்கு. சரி, இப்போ இது வந்து வரட்டும். நான் இதை மூடி வச்சிடுறேன். உப்பும் போட்டும் அப்புறமா பார்க்கலாம். வெந்துட்டு அப்புறம் உப்பு சரியாக இருக்கான்னு நம்ம இதை மூடி வச்சிருவோங்க. பார்க்கலாம், பார்த்துக்கலாங்க. நடுவில் நான் 2 வாட்டி இதை கிளறி விட்டேங்க இந்த பாவக்காவை. பாருங்கள், சூப்பராக வெந்துடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கலாங்க. சாட் மசாலா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ரொட்டி கூடலாம் சாப்பிடும்போது பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. இஷ்டம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆம்ச்சூர் கூட போடலாம். சாட் மசாலா இல்லாதவங்க மாங்காய் பொடி ஆம்ச்சூர்னு வாங்க பார்த்திங்களா, அது கூட போட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்ககிட்ட அந்த இப்போல்லாம் மாங்காய் சீசன் தானே, நம்மளுக்கு வந்து மாங்காவே கிடைக்கும், மாங்காய் காய். அதை கூட எடுத்து ஒரு 1/4 பாகம் ஒரு அரை பாகம் நல்லா புளிப்பாக இருக்கிறது ஒரு 1/4 பாகம் துருவி இதில் மேலே தூவிடுங்க, தேங்காய் தூவுற மாதிரி. அதுவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ரொம்ப சிம்பிள் மசாலா கூட பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக போட்டேன். நம்ம 1/2 கிலோ பாவக்காய், 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு மிளகாய் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சீரகம், அவ்வளோதாங்க. 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். கால் டீஸ்பூன் நம்ம இப்போ இதில் சாட் மசாலா சேர்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். சிம்பிள் மசாலா, டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இதில் நல்லா கொத்தமல்லியும் தூவிடுங்க. இதோட அருமாவும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க வாசனை. அவ்வளோதாங்க. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். சப்பாத்தி ரைஸ்க்கெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது கசப்பே எடுக்காது. இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் ஒரு ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போவுமே இதே மாதிரி பண்ணுவீங்க. சுகர் பேஷண்ட்டுக்காரங்களுக்கெல்லாம் இதை மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, நான் பிளேட்டிங் பண்ணிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச பாவக்காய் ரெடி ஆகிடுதுங்க. ஈஸி அண்ட் சிம்பிள் டேஸ்டி பாவக்காங்க. ரொம்ப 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 சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை நான் சொன்ன மாதிரியே ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.